வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 22/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 21/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸ்ஸிங் கிடைக்கும் 30 நாளைக்கு. வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கும் telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் மூலியமாக ஒரு online app பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா 3D சிட்டு நிறைய கேம்ஸ் இருக்குது. வித்ட்ராவும் பண்ணிக்கலாம், ரீசார்ஜ் நீங்களே பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது, ஈஸியாக தான் இருக்குது. வேணுன்றவங்க இந்த ஆப் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 225. இந்த 225க்கு 5ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 2ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 077. இந்த 077க்கு 0 வந்து கிடச்சிருக்கு. 77 நம்மளுக்கு கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 311. 311க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த ஒரு வின்னிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கிடைக்கல நண்பா. எல்லாமே டோட்டலாக மாறி வந்திருக்கு, ஃபெயில் ஆகிருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் இங்கே கொடுத்துருக்கோம், அது அங்கே வந்திருக்கு. ஆனால் டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி ஒரு 7ஆம் நம்பர் இறங்கியிருக்கு. இது பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு இன்றைக்கி 3 ஷோவுமே பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் வந்திருக்கு நண்பா. 3மே ஏடகுடமாக வந்திருக்கு. சரி ஓகே, நாளைக்கு புதுசாக ட்ரிக்ஸ் எடுத்திருக்கேன். கனெக்ட் ஆனிச்சுன்னா ஒரு 2-3 நாள் தொடர்ந்து கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் நண்பா. 22/5/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 25, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 71, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 49. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாருங்கள் 7479 1419 6469. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7479. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 274 279 214 219 574 519. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 274 219. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 49. 49லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 6 9 8 1 6 1 8 1 7 6 7. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 6 1 8. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 967 960 987 980 167 180. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 167 980. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8. 6 8லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 3, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 8. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 2 1 2 3 2 8 1 0 1 8 3 0. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 1 2 3. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 1 0 2 1 8 2 3 0 2 3 8 7 1 0 7 3 8. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 1 0 7 3 8. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 3. 1 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 4 4 9 9 6 6 8 8 அப்படின்னு 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்குன்னு பட்டதுனால எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.